தமிழ்நாட்டில் இன்று கனமுதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு கடந்த நாட்கள் முழுவதுமாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் கணிசமாக நம்ம வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் இப்போ நமக்கு இரவு நேரங்களில் மழை வர தொடங்கியிருக்குங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் 100% மழை பெய்யலை அப்படின்னாலுமே கூட ஒரு சில மாவட்டங்கள் ஒரு 10லிருந்து 20% வரைக்கும் நமக்கு பரவலாக இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் பதிவாகிட்டு இருக்கு. அதே போல இன்றைக்கும் இரவு நேரங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில மாவட்டங்களில் மாலை நேரங்கள் முதலாகவே கனமழையானது ரொம்ப அதிகரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தீவிரமாக இருக்கு. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பல பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பரவலாக நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சில இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறத விட எல்லா இடங்களுக்குமே வந்து கனமழை வருமா அப்படின்னாலுமே நமக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வரணும். ஏன்னா சில இடத்துல மட்டும் நமக்கு மழை வந்துட்டு பதிவாகிட்டு போயிடுது, சில இடங்கள்ல மழை வராமல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் மாவட்டம் முழுவதும் பரவலான மழை பொழிவுகள் உறுதியாக பதிவாகிறோம். வெயிலுடைய தாக்கம் எல்லாம் இந்த மாத இறுதியிலிருந்து நமக்கு படிப்படியாக மீண்டும் குறைய தொடங்க ஆரம்பிச்சிடும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நிறைய இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாலை நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக அவ்வப்போது நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். அதனால எந்த நேரங்கள்ல மழை வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பகல் நேரங்கள்ல வெயில் ஒரு பக்கம் கொளுத்தினாலும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழை இருக்கும். தென்மேற்கு பருவமழையானது இந்த மாத இறுதியில நமக்கு தீவிரமாகும். வருகிற ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு அதி கனமழை, ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அதி கனமழையானது மேற்கு தொடர்ச்சியில பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஜூன் 20க்கு அப்புறம் இந்த 5 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை இருக்கும். அதாவது ஒரு 15 சென்டிமீட்டர்ல இருந்து 25 சென்டிமீட்டர் மழை வரை ரொம்ப அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் குமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கடுமையான பலத்த மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுலாம் அதிகமாகவே காத்திருக்கு.
ஆகவே ஜூன் 21ஆம் தேதி முதல் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டத்திற்கு செல்கிறத முழுமையா தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குற்றாலம் போன்ற அருவிகள், இன்னும் பல அருவிகள் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, புத்தன் அணை, சிவலோகம் இது போன்ற பகுதிகள், அதை தொடர்ந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், கொடைக்கானல் பகுதிகள், இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து சுற்றுலா செல்கிறத பார்க்க முடியுது. தயவு செய்து இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய ஜூன் 20க்கு அப்புறம் போகாதீங்க. மழை பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்கு. அது வரைக்கும் நமக்கு மழை இல்லாதது போல குறைவாக தான் இருக்கும். 21ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த 5 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழையானது நிச்சயம் காத்திருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மாத இறுதி நாட்களில் நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். தென் மற்றும் டெல்டாவில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பகுதியான மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆங்காங்கே சில இடத்துல மட்டும் மழை இருக்கும் மாலை அல்லது இரவு நேரத்துல. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் சரி, டெல்டா மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏன்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் சில இடங்களில் மட்டுமே அந்த லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். குறிப்பாக நம்ம வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டுமே நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து கனமழை இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எல்லா பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் இரவு நேரங்களில் நம்ம மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில இரவு நேரங்களில் பகுதியான மழை பொழிவு இருக்கும். ஆனால் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இங்கே கணிசமாக அதிகரித்து காணப்படும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.